இந்த வீடியோவில் கள்ள போதகர்களுடைய இலக்கு யார் அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடியவர்களை நான் நான்காய் பிரிக்கிறேன். ஒன்று, பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடியவர்கள். நம்பர் டூ, இந்து மார்க்கத்திலிருந்து வந்தவர்கள், வேறு சில மார்க்கத்திலிருந்தும். நம்பர் த்ரீ, இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து வந்தவர்கள். நம்பர் ஃபோர், தேவனே இல்லை என்ற இடத்திலிருந்து வந்தவர்கள். ஆக மொத்தத்துல இன்னும் நிறைய பிரிவுகள் இருக்கலாம். ஆனால் இந்த செய்திக்காக நான் இந்த நான்கு பிரிவுகள் எனக்கு தேவைப்படுகிறது, அவசியமா இருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து வந்தவர்களாகட்டும், தேவன் இல்லை என்ற நிலையிலிருந்து வந்தவர்களாகட்டும், இவங்கெல்லாம் வேதத்தை ஆராய்ந்து சிந்தித்து ஏதோ ஒரு வகையில புரிந்து கொண்டு கண்டிப்பா அப்படித்தான் வந்திருப்பாங்க. அப்படி இல்லாம வர முடியாது. பெரும்பாலான இந்த பிரிவிலிருந்து வரக்கூடியவர்களை அவ்வளவு எளிதா யாரும் ஏமாற்றி விட முடியாது. இது என்னுடைய நம்பிக்கை மட்டுமல்ல, பல பேர் இதை ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடியவங்க, அடுத்து இந்து மார்க்கத்திலிருந்தும் அது போன்ற சமயத்திலிருந்து வந்தவர்கள் தான் இந்த கள்ள போதகர்களுடைய இலக்கு. எப்படி சொல்றீங்க? காரணம் இருக்கிறது. இந்த பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவத்தை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே ஒரு சில சோர்வுகள் இருக்கும். இதுல நான் சொல்லக்கூடியது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் குறிப்பிட்டு சொல்லல, இது எல்லா தரப்பிலுமே மெய் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் ஒரு சோர்விலே இருப்பாங்க. உம் அவங்க தான் இவங்களுடைய இலக்கு. யார் அவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக அந்த பாரம்பரிய சமயத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரே அரைத்த மாவையே அரைக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை வைத்து கொண்டு அதையே மீண்டும் மீண்டும் ஜெப புத்தகமாய் வாசித்துக் கொண்டிருப்பது இவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு சோர்வை கொடுத்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே போலீஸ் அடிதடி இதெல்லாம் இவர்களுக்கு பார்த்து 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 சலித்து போயிருக்கும். என்னடா வேற பக்கம் ஏதாவது எனக்கு கிடைக்காதா, என்ன இப்படி இருக்கிறாங்க என்ற ஒரு சலிப்போடையே இருப்பார்கள். இந்த ஆராதனை முறைமைகளுமே அமைதியாக பாடல் பாடுகிறதெல்லாம் இவர்களுக்கு நாளடைவுல கொஞ்சம் அது ஒரு புளித்து போன ஒரு நிலைமையாக மாறி இருக்கும். இவர்கள் தான் இந்த கள்ள போதகர்களுடைய இலக்கு. அடுத்த நிமிஷம் இவங்களை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே வலை வீசி நாங்கள் ஆவிக்குரிய சபையார் என்ற ஒரு பெயரை வைத்துக்கொண்டு, எல்லா ஆவிக்குரிய சபை என்று சொல்லுகிறவர்களை நான் சொல்லவில்லை, பெரும்பாலான இந்த மாடர்ன் பிரீச்சர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களை அப்படியே இழுத்துருவாங்க. இவங்களை கூப்பிட்டு வந்து வச்சுட்டு ஆராதனைனா இப்படி இருக்கணும்னு பயங்கரமா அடித்து சத்தம் போட்டு குதிச்சு கத்துனோன்னா இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் இருக்கும். ஆக மொத்தத்துல அங்க இருந்து விடுதலையாகி இங்க ஒரு பெரிய அடிமைத்தனத்திற்குள்ளாக இவர்கள் மாட்டிக்கொள்ளுவார்கள். இவங்களை இவங்க அடிமைப்படுத்தி வைத்து விடுவார்கள். இந்த பழக்கத்தை எல்லாம் கற்றுக் கொடுத்து விடுவார்கள். பயங்கர இரைச்சலாகவே ஆராதனையை கேட்டு பழகி போன இவர்கள் அடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அமைதியா ஒரு இடத்துல பாடல் பாடிக்கொண்டிருந்தால் இவங்களுக்கு தேவ பிரசன்னம் இல்லை என்று போய் விடுவார்கள். அங்க ஆவி இல்லைங்கன்றுவாங்க ஒரே வார்த்தையில். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆவி எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தம் அதிகமான இடத்துல ஆவி இருக்கும். நான் இந்த மாதிரி அனுபவங்களை நிறைய பார்த்து இருக்கிறேன். சில பேர் வந்து என்னிடத்துல ஜெபிக்க வரும் பொழுது என்னுடைய ஜெபங்கள் எல்லாம் அப்படியே சும்மா கத்தி உருட்டி அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு ஆ அப்படின்னு கையை தூக்கிக்கிட்டுலாம் ஜெபிக்கிறது இல்லை. மெதுவா அமைதியா ஜெபித்து விட்டு ஓகே போய் விடுங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, என்ன ஜெபத்துல ஒரு வல்லமையை நாங்கள் பார்க்கவில்லையே. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நம்புறாங்க, சத்தம் போட்டு அப்படியே மிரட்டி அப்படியே டேபிளை உடைச்சு ஆ கர்த்தாவே அப்படின்னு ஒரு பயங்கர சவுண்டை விட்டு அது வல்லமையின் ஜெபம். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்பதாக ஏதோ ஒரு வீட்டிலே எங்கேயோ நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன். உம் அப்படி ஜெபிக்கும் பொழுது கொஞ்சம் என்னுடைய சத்தம் உயர்ந்தது, அவ்வளவுதான். அந்த அம்மா அப்படியே குதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சத்தம் லேசா உயர்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன செஞ்சிடறாங்க, குதித்து கீழே விழுந்து விடுகிறார்கள். ஏற்கனவே அப்படி அவங்க பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையிலே ஆவியின் நிறைவினாலே அவர்கள் விழுவதில்லை, அவங்க இதை பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல கொஞ்சம் சத்தமாய் பாட்டோ அல்லது ஏதோ ஒன்று வந்து விட்டாலே இவர்கள் கையை தட்டி கீழே விழுந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிறாங்க. இதெல்லாம் கிறிஸ்தவமே இல்லை. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இந்த மாதிரி பாரம்பரிய ஆட்களை எளிதாக இவர்கள் பிடித்து கொண்டு விடுகிறார்கள். பாரம்பரிய சபையத்தில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் அந்த திருமணம், கல்லறை இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு முக்கியமா இருக்கும். அது இப்ப இவர்களுடைய இடத்துல கிடைக்குது ஒரு பாதுகாப்புனா எளிதா ஓடி வந்துருவாங்க. எல்லாரையும் சொல்லல, அப்பவும் நீங்க அதை கரெக்ட் பண்ணிக்கங்க. எத்தனையோ பேர் சரியான சத்தியத்திற்காகவும் நிற்கிறாங்க. ஒரு சபையை விட்டு இன்னொரு சபைக்கு போறதை நான் என்னைக்குமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். எங்க சரியான சத்தியம் இருக்குதோ நீங்க அங்க தாராளமாய் போகலாம். அதுக்காக தவறான ஒரு இடத்துல போய் நீங்க மாட்டிக்கொள்ள வேண்டாம். சரி, அடுத்து யார் இவர்களுடைய இலக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்து மார்க்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள். அவங்களை எப்படி இவர்கள் எளிதா பிடித்துக் கொள்ளுகிறார்கள்? சரியான சத்தியத்தை சொல்லி பிடித்துக் கொள்ளுவதை விட எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் சாத்தான், செய்வினை, பில்லி சூனியம். உனக்கு வந்து தகடு வைத்து விட்டார்கள், இத்தனை மணி நேரம் ஜெபிக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சடங்கை மீண்டும் உள்ளே கொண்டு வருவார்கள். சமீபத்துல Coimbatore ல ஒரு சபையில அந்த ஜெப கூட்டத்திற்கு போய் முடித்த உடனே எல்லாருக்கும் தட்டுல உப்பை வைத்து கொடுத்து அனுப்பி விட்டுருக்கிறாங்க. நான் யாரை சொல்லுகிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்லி கொடுக்குறாங்க சபையில, நீங்க ஜெபிக்கும் பொழுது உப்பை கீழே கொட்டி அதுல முழங்கால் போட்டு ஜெபியுங்கள். யாராவது ஒருத்தராவது வசனம் படிச்சிருந்தா ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு எந்திரிச்சு கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல, கேட்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மார்க்கத்திலிருந்து வரக்கூடியவர்கள் ஏற்கனவே கொஞ்சம் சடங்கு இந்த மாதிரி காரியத்துல பயந்து செய்தவர்கள். அவங்க இங்க வந்து இயேசுவின் பெயராலே சில சடங்குகளை செய்து பயபக்தியோடு செய்வாங்க. சத்தியத்தை சொல்லி அவங்களை உள்ள வைக்கிறதை விட இன்றைக்கு சடங்குகளை சொல்லிதான் உள்ளே வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல சடங்குகள் தெரியாமல் சபைக்குள் நுழைந்திருக்கிறது. நிறைய சபைகள் தங்களுடைய ஆராதனையை, இது இன்னைக்கு வாலிபர்கள்லாம் பாட்டம் ஆடுறவங்க பாட்டு பாருங்க ஆராதனையை லைவ் பண்றதே இல்லை. அவங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க, நாம பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், அதை லைவ் பண்ணா பெரிய பிரச்சனை ஆகும்னு. நீங்க அந்த சபைக்கு போறீங்களே, உங்களை கேமரா கூட எடுக்க விட மாட்டாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த கேமராவை பிடுங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நான் கர்த்தருடைய வார்த்தையை ஒருத்தர் கேமரா எடுத்து போட்டா அதுல என்ன தப்பு வந்து விட போகிறது? அதுல என்ன சர்ச்சையா ஏதாவது இருக்க போகுதா? ஒண்ணும் கிடையாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஏமாற்றுத்தனம். ஸோ இந்த இரண்டு தரப்பினர் தான் மிக முக்கியமான இலக்கு. அடுத்து இவர்களுடைய இலக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு தரப்பிலும் இருக்கிற வாலிபர்கள். இந்த வாலிபர்கள் ஏற்கனவே தங்களை ரட்சிப்பில்லை கட்டுப்படுத்த முடியாம ஏற்கனவே பேரண்ட்ஸ் சொல்லி சொல்லி வளர்த்திருப்பாங்க. சினிமா, பாடல், இந்த மாதிரி நிறைய விஷயம். இன்னைக்கு ரீல்ஸ் இருக்கு, இன்ஸ்டா, நிறைய இதுல பயங்கரமா அவங்களை கட்டுப்படுத்த முடியல. அடுத்து பாத்தீங்கன்னா காதல். எந்த மார்க்கத்தாரையும் எளிதாக என்ன வேணாலும் செய்து இழுத்துட்டு ஓடி போய் பெற்றோர்களுக்கு தெரியாம திருமணம் செய்யக்கூடிய முறைமை, இதெல்லாம் சர்வசாதாரணமாய் வாலிபர்கள் மத்தியில பெருகி விட்டது. இப்படிப்பட்ட வாலிபர்களை அவங்க வழியிலே போய் அதே மாதிரியான ஆடல் பாடல் மெத்தட்லயே சொல்லி அவங்களையும் தங்கள் பக்கமாக இழுத்துக் கொள்ளுகிறார்கள். இவங்க நல்லா கவனிச்சீங்கன்னா வாழ்வியல் முறைமையை குறித்தோ வாலிபர்களை ஒரு ஒழுக்கத்திற்குள்ளாக கொண்டு வரக்கூடிய போதனைகளை குறித்து எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்களை எப்பவுமே தங்கள் பக்கமே வைத்துக் கொள்ளுவார்கள். ரொம்ப எச்சரிக்கையா நாம் இருக்கணும். இப்படிப்பட்டவர்கள் இவங்களை தான் இலக்கா வச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிகளுக்கும் இவர்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? அரசியல் இருக்கக்கூடிய போது பாத்தீங்கன்னா நீங்க ஓட்டு போடுற கிரௌடு வேற, ஆனா அவங்கள பத்தி பேசுகிற கிரௌடு வேற. ஃபேஸ்புக் முகநூல்ல பாத்தீங்கன்னா அறிவார்த்தமா நிறைய பேசுவாங்க. அந்த கட்சி பாருங்க எதுக்குமே லாயக்கு இல்ல, இந்த கட்சி பாருங்க எதுக்குமே சரியில்லை, இது பாருங்க நல்லவர்கள் செய்கிறார்கள், இந்த அப்படிங்க இப்படிங்க நிறைய பேர் ஒரு கட்சிக்கு பாத்தீங்கன்னா ஆதரவாய் பேசி கொண்டிருப்பார்கள். ஆனா ஓட்டு போடும்போது பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம யாரெல்லாம் ஒரு கட்சி மோசமா இருக்கிறதோ அது ஜெயிச்சு போயிரும். அது அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா அவங்களுடைய போக்கஸ் என்னன்னா அறிவார்த்தமாய் பேசக்கூடியவர்கள் பேசுவாங்க, ஆனா அது எண்ணிக்கை குறைவு. அவங்கனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவங்களுடைய டார்கெட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா படிக்காதவர்கள், ஒன்றும் அறியாதவர்கள், என்ன சொன்னாலும் ஈஸியா ஏமாறக்கூடியவர்கள். இந்த சரியா பேசுறாங்க பாத்தீங்களா, இவங்களை பத்தி இந்த அரசியல்வாதி கவலையே இல்லை. இவங்கனால எந்த பிரயோஜனமும் அவர்களுக்கு இல்லை. மிஞ்சி போனா ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் ரெண்டு பெர்சன்டேஜ் இந்த கூட்டம் இருக்கும். அதுல பாதி பேர் ஓட்டு போடவே போக மாட்டாங்க. ஆனா அந்த கூட்டம் இருக்கு பாருங்க, என்ன பண்ணாலும் வந்துருவாங்க, எப்படி வேணாலும் அந்த கூட்டத்தை ஏமாற்றலாம். அதே போலதான் இன்றைக்கு தேவனுடைய திருச்சபையிலே கள்ள ஊழியர்கள் இப்படிப்பட்டவர்களை தங்களுக்கு இரையாக வைத்திருக்கிறார்கள். ஞானமாய் இது தவறு என்று பேசக்கூடியவர்களை குறித்து அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, அதை பத்தி கண்டுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அதனால அவங்களுக்கு பின்பற்றாளர்கள் குறைய போவதில்லை. அந்த கூட்டத்தை பார்த்தால் போதுமானது, அதன் பின்னாடி அவங்க போனா போதுமானது, அவர்களை வஞ்சிக்கிறதற்கு காரியங்களை செய்தால் போதுமானது. நீங்க அந்த கூட்டத்தில் இருக்காதீங்க. நீங்க படிச்சவரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், உங்களையும் அவர்கள் ஏமாற்றி அந்த கூட்டத்தில் வைத்திருக்க முடியும். எச்சரிக்கை. எப்படி தப்பிக்கிறது? பைபிளை வாசிங்க, ரீட் பைபிள், மெடிடேட். இரவும் பகலும் அதில் தியானமா இருங்க. வெறும் சங்கீதத்தையும் நீதிமொழிகளையும் எடுத்து தியானிக்கிறதற்கு பேர் தியானம் அல்ல. சபைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த சத்தியத்தையும் முதலாவது எடுத்து தியானிங்க. மற்ற புத்தகத்தை வேண்டாம் என்று சொல்லவில்லை. சபைகளுக்கு எழுதப்பட்ட கள்ள உபதேசத்தை குறித்து எழுதப்பட்ட எல்லாவற்றையும் எடுத்து வாசியுங்க. எது புதிய உடன்படிக்கையின் சத்தியம் என்பதை சரியாய் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்டவர்களுடைய இலக்கு நீங்களாய் இருக்க வாய்ப்பு இருக்கிறது, தப்பித்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.